Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம சீஸ் வச்சு ஒரு 4 வகையான ரெசிபி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வெஜ் சப்பாத்தி பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. ஒரு சப்பாத்தி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சி எடுத்த சப்பாத்தியை பட்டரில் போட்டு ரெண்டு பக்கமும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கேரட் திருவி வச்சுக்கோங்க, பீட்ரூட் திருவி வச்சுக்கோங்க, குடமிளகாய் எடுத்துக்கோங்க, தக்காளி எடுத்துக்கோங்க, வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக கேரட் எடுத்து சப்பாத்தி மேலே போட்டுக்கோங்க. பீட்ரூட்டையும் இந்த மாதிரி திருவி வச்சதை எடுத்து சப்பாத்தி மேலே சேர்த்துக்கோங்க. கேரட்டையும் பீட்ரூட்டையும் கட் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி திருவி வச்சுக்கோங்க. தக்காளி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன காய்கறி வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கோங்க, கட் பண்ணி வச்சுருக்கதை. குடமிளகா சேர்த்துக்கோங்க. எல்லா காய்கறியும் நம்ம சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஒரு சீஸ் எடுத்துக்கோங்க. சீஸ் எடுத்து வெஜிடபிள்ஸ் மேலே வச்சுக்கோங்க. உங்களுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி சீஸ் போடணுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை இப்படியே வைக்கனாலும் வச்சுக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தியை மடிச்சுக்கோங்க, நல்லா வேகட்டும். எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து ரெண்டு பக்கமும் வேக வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கமும் வேக வச்சுக்கோங்க. 5 மினிட்ஸ் சிம்மிலே வச்சுருங்க, நல்லா வேகட்டும். உள்ளே இருக்க காய்கறியெல்லாம் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பிக்கலாம். வெஜிடபிள்ஸ் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சீஸ் வெஜ் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம ப்ரெட் ஆம்லேட் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கோங்க. பட்டர் நல்லா உருகட்டும். உருகுனதுக்கப்புறம் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பட்டரில் நம்ம கொஞ்சமாக ப்ரெட்டை தடவி எடுத்துக்கோங்க. ரெண்டு ப்ரெட் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் இந்த மாதிரி பட்டரில் தடவி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 2 முட்டையை உடச்சி வச்சுக்கோங்க. உடச்சி வச்ச முட்டையை பேனில் ஊற்றிக்கோங்க. பேனில் ஊற்றிட்டு நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் அந்த முட்டை போகிற மாதிரி இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு இப்போ 2 ப்ரெட்டையும் எடுத்து நம்ம முட்டையில் தடவி போட்டுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ நம்ம கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் தேவையோ எல்லா வெஜிடபிளும் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 ப்ரெட்டு நல்லா வேகட்டும். சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் சீஸ் எடுத்துக்கோங்க. சீஸ் எடுத்து ஒரு ப்ரெட்டு மேலே வச்சுக்கோங்க. 2 சீஸ் எடுத்து 2 ப்ரெட்டு மேலே வைக்கணும் வச்சுக்கலாம். நான் ஒரு சீஸ் எடுத்திருக்கேன், ஒரு ப்ரெட்டு மேலே வச்சுக்கோங்க. இது நமக்கு உருளைக்கிழங்கு மசாலா. உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்து ரெடி பண்ண மசாலா கொஞ்சம் வச்சுக்கோங்க. தக்காளி சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். குடமிளகா சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. சிம்மிலே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு சைடு மாற்றிக்கலாம். ப்ரெட் ஆம்லேட்டில் ஒரு ப்ரெட்டை எடுத்து இன்னொரு ப்ரெட்டு மேலே வைக்கிற மாதிரி திருப்பிக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். சிம்மிலே வச்சுக்கோங்க. முட்டை நல்லா வெந்துருச்சு. உள்ளே இருக்க ஸ்டப்பெல்லாம் வேகணும், அதனால் சிம்மில் வச்சுக்கோங்க. 5 மினிட்ஸ் ரெடி ஆகட்டும். 5 மினிட்ஸ் கழித்து இதை நீங்கள் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. ப்ரெட் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. சீஸ் ப்ரெட் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. இதை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி டேஸ்ட் பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம சீஸ் ப்ரெட்டு பார்க்கலாம். ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ண போகிறோம். சீஸ் வச்சு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பட்டர் போட்டுக்கோங்க. பட்டரில் ப்ரெட்டை போட்டுக்கோங்க. தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா வேகணும். அந்த மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. ப்ரௌன் கலரில் வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு சீஸ் எடுத்துக்கோங்க. சீஸை கட் பண்ணி அது மேலே வச்சுக்கோங்க. அப்படியே போடணுனாலும் போட்டுக்கலாம், ரெண்டாக கட் பண்ணினாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்படி வசதி அப்படி பார்த்துக்கோங்க. நான் இதை ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணி ரெண்டு பிளேட்டு மேலேயும் வச்சாச்சு. இப்போ நீங்கள் அதை திருப்பி வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா நல்லா வேகட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. சிம்மிலே வச்சு செய்யுங்க, இல்லைன்னா ப்ரெட்டு கருகிரும். ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். உள்ளே இருக்க சீஸும் வெந்துடும். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ப்ரெட் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் கட் பண்ணி சாப்பிட்ணுன்னா சாப்பிடலாம், இல்லை அப்படியே சாப்பிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி டேஸ்ட் பார்த்துக்கலாம். சீஸ் ப்ரெட் டோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம பன் ப்ரெட் ஆம்லேட் போடலாம். அதுக்கு நீங்கள் ஒரு பன் எடுத்துக்கோங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பட்டர் போட்டுக்கோங்க. முட்டை கலக்கி வச்சுக்கோங்க. கலக்கி வச்ச முட்டையை பேனில் ஊற்றிக்கோங்க. பேனை நல்லா சுற்றி விட்டுக்கோங்க, முட்டை எல்லா பக்கமும் போகிற மாதிரி. இப்போ ஒரு பன்னை எடுத்து அதை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. பன்னை நடுசில் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த ப்ரெட்டை இந்த பன்னை முட்டையில் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க.
கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கோங்க. குடமிளகா சேர்த்துக்கோங்க. கேரட் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். சீஸ் வச்சுக்கோங்க. உள்ளே இருக்க வெஜிடபிள்ஸும் சீஸும் நல்லா வேகட்டும். இப்போ பன்னை நம்ம திருப்பி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கோங்க. பன்னு கொஞ்சம் பெருசாக இருக்கும் அப்படின்னால மடக்க முடியல அப்படின்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற எக்கெல்லாம் கட் பண்ணி உள்ளே வைக்கணும் வச்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற எக்கெல்லாம் நான் கட் பண்ணி பன்னுள்ள ஸ்டஃப் பண்ணிட்டேன். இப்போது பன் ஆம்லேட் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Cheese recipe ready.
Thank you.